வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை இடைநிறுத்த தீர்மானம். கண்டிப்பான நிபந்தனைகள், உள்ளூர் முதலீட்டாளர்களுக்கு வாய்ப்பு வழங்க அரசாங்கம் திட்டம். சங்குப்பிட்டி பெண் கொலை சம்பவம், பிரதான சந்தேக நபரான யாழ்வாசி கைது. குற்றச் செயல்களுடன் தொடர்பு இருந்தால் பாதுகாப்பு கோரும் எதிரணியினர், அரசு தரப்பு அறிவிப்பு. மறுபிறவி எடுத்தேனும் பழி தீர்ப்பேன், நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத். இலங்கையில் தங்கத்தின் விலையில் மீண்டும் மாற்றம். உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த புதிய மருந்து கண்டுபிடிப்பு. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய கடத்தொழிலாளர்கள் கைது. தமிழ் முற்போக்கு கூட்டணி பங்கேற்காது, மனோ எம்பி வெளியிட்ட அறிவிப்பு. அம்பலாங்கொடை துப்பாக்கிச் சூடு, பலியானவர் குறித்து காவல்துறையின் அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் காலங்களில் மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
நாடளாவிய ரீதியில் மீள்புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்க திட்டத்துக்கமைய அதிகளவான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் மூன்று காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த கருத்திட்டங்களில் ஒரு கருத்திட்டமானது தம்பவணி காற்றாலை மின் உற்பத்தி நிலைய நடவடிக்கைகள் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏனைய கருத்திட்டங்களாக இருபது மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் ஐம்பது மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே இரண்டும் தனியார் நிறுவனங்களால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து டிசம்பர் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தாறு டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்து குறித்த தீவு காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதியினால் ஏற்புடைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சரால் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கையில் கஞ்சா பயிர்ச்செய்கை திட்டத்தின் அடுத்த கட்டமாக உள்ளூர் முதலீட்டாளர்களுக்கும் வாய்ப்பு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் கஞ்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
மருத்துவ மற்றும் ஏற்றுமதி நோக்கங்களுக்காக மேற்கொள்ளப்படும் கஞ்சா பயிர்ச்செய்கை திட்டத்தின் அடுத்த கட்டமாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திட்டத்தின் ஆரம்ப கட்டத்தில் முதலீட்டு சபையினால் விதிக்கப்பட்ட கண்டிப்பான நிபந்தனைகளின் கீழ் வெளிநாட்டு நிறுவனங்கள் மட்டுமே தெரிவு செய்யப்பட்டுள்ளன. மொத்தம் ஏழு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இந்த திட்டத்துக்காக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு அடுத்த ஆண்டு முதல் பயிர்ச்செய்கை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அனுமதி வழங்கப்பட்ட நிறுவனங்கள் கஞ்சாவின் இலைகள், பூக்கள் மற்றும் பிற தாவர பாகங்களை ஏற்றுமதி செய்ய அரசாங்கம் அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. இந்த திட்டத்தை அடுத்த கட்டத்தில் உள்ளூர் முதலீட்டாளர்களின் பங்கேற்புடன் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அது மேலும் வெற்றியடையும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
பூநகரி சங்குப்பிட்டி பகுதியில் பெண் ஒருவர் கூறிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றி எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாண பூநகரி வீதியில் பதினெட்டாவது மைல்கல் அருகில் கடந்த பனிரெண்டாம் தேதி பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் குறித்த பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்டுள்ளார். அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறலால் உயிரிழந்துள்ளதாக மருத்துவ ஆய்வு தெரிவித்துள்ளது. குறித்த பெண் கடந்த பதினோராம் தேதி வவுனியாவில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றதாக அவரது கணவர் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கொள்ளையிடப்பட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பத்தொரு வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளராவார். முப்பத்தி இரண்டு வயதுடைய அரே முப்பத்தி இரண்டு வயதுடைய அதே மருந்தகத்தின் உதவியாளரும் ஆவார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
போதைப்பொருள் மாபியாக்களோடும் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களோடும் தொடர்பு ஏதும் இருப்பதனாலேயே பாதுகாப்பும் ஆயுதமும் கோரும் நிலையில் எதிரணியினர் உள்ளனர் என வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் மற்றும் ஒருங்கிணைந்த குற்றச்செயல் பற்றி தற்பொழுது இலங்கையில் முக்கிய பேசுபொருளாக உள்ளது. உண்மையிலே இந்த இரண்டும் ஒரு நாட்டுக்கு பெரும் சவாலை விடுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதனாலே எங்களுடைய அரசாங்கம் இதற்கான தீவிரமான முடிவினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதனை கருத்தில் கொண்டு கடந்த முப்பதாம் தேதி ஜனாதிபதி தலைமையிலே சுகததாச உள்ளரங்கிலே இதனை தடுப்பதற்கான செயற்திட்டம் ஆரம்ப நிகழ்வு நடைபெற்றது. தற்பொழுது இலங்கையை பொறுத்தவரை போதைப்பொருள் பாவனை, போதைப்பொருள் விற்பனை, போதைப்பொருள் பரிமாற்றம் போன்ற விடயங்கள் மிகவும் முக்கியமாக காணப்படுகிறது. ஆரம்பத்திலே இலங்கையிலே கணிசமான அளவிலே போதைப்பொருள் பாவிக்கக்கூடிய நபர்கள் இருக்கின்ற ஒரு தேசமாக இருந்தது. அதன் பிறகு இலங்கையை போதைப்பொருள் பரிமாற்ற நிலையமாக போதைப்பொருள் மாபியாக்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். தற்பொழுது அதுக்கு மேலாக சென்று போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற அளவுக்கு மிக மோசமான நிலையிலே எங்களுடைய நாடு தள்ளப்பட்டுள்ளது. உண்மையிலேயே அந்த போதைப்பொருள் மாபியாக்கள் கடந்த கால அரசாங்கங்களுடைய அரசியல்வாதிகளிலும் அரவணைக்கப்பட்டு அவர்களுடைய வழிநடத்தலிலும் அவர்களுடைய ஒத்துழைப்பின் பலனாகவே எமது நாடு பாரதூரமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. நான் நினைக்கின்றேன், போதைப்பொருள் மாபியாக்களோடு குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களோடும் தொடர்பு ஏதும் இருக்காதோ தெரியவில்லை. நிச்சயமாக அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் காட்டி கொடுக்கப்படலாம் அல்லது ஏதோ ஒரு கட்டத்தில் தங்களும் ஆபத்து ஏற்படலாம் என்ற நோக்கத்திலே இவ்வாறு கேட்டிருக்கலாம். இவ்வாறு அவர்கள் கேட்டிருந்தாலே நியாயமானது என தெரிவித்துள்ளார்.
அடுத்த புறவி எடுத்தாவது நிச்சயம் பழி தீர்ப்பேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நுகேகொட போராட்டத்தில் பங்கேற்பதில்லை என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு விடுத்துள்ள நிலையில் சாமர எம்பி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அரசியல் பேதங்களை மறந்து அனைத்து எதிர்க்கட்சிகளும் நுகேகொடையில் அணிதிரள வேண்டும் என சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். நுகேகொடை போராட்டமானது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிரானது. அதற்கு அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஆதரவு வழங்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து இந்த போராட்டத்தை தவறவிடக்கூடாது. நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள போராட்டமானது அடுத்த ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்வதற்குரிய நடவடிக்கை அல்ல. இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கட்டாயம் எதிர்ப்பை வெளியிட வேண்டும். சிலவேளை என்னை பழிவாங்க முற்படக்கூடும். ஆவியாக வர முடியாவிட்டால் அடுத்த பிறவியில் எடுத்தாவது நிச்சயம் பழி தீர்ப்பேன் என சாமர சம்பத தசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்து வருவதால் இலங்கையில் தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்து வருகின்றன.
நேற்றைய விலையுடன் ஒப்பிடும்போது இன்று தங்கத்தின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து பதினையாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஆண்டில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத ரீதியில் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உலக தங்க சந்தையில் ஐயாயிரம் டாலர் வரை தங்கத்தின் விலை பதிவாகக்கூடும் என்று ஆணைக்குழு எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
களனி பல்கலைக்கழகத்துடன் இணைந்த ராகம வைத்திய பீடத்தின் ஒரு மருத்துவ குழுவினர் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு புதிய மருந்தை வெற்றிகரமாக தயாரித்துள்ளனர்.
உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு தற்போது வழங்கப்படும் மூன்று மாத்திரைகள் கொண்ட கூட்டு மருந்து பதிலாக ஒரே ஒரு மாத்திரையை இந்த குழு உருவாக்கியுள்ளது. இந்த மருந்தை உட்கொள்வதன் மூலம் உயர் அழுத்தம் காரணமாக இரத்த குழாய்கள் வெடிப்பதால் ஏற்படக்கூடிய பக்கவாத நோய் தொற்று சுமார் அறுபது வீதம் வரை தடுக்கப்படுவதாக ஆய்வுக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த நரம்பியல் நோய் நிபுணர் வைத்தியர் பிம்சர சேனநாயக்க, பொதுவாக பக்கவாதம் என நாம் பயன்படுத்தும் நோய் மிகவும் பொதுவானது. சுமார் எண்பது வீத பேருக்கு இது இரத்த குழாயில் இரத்த கட்டி அடைப்பதாலோ அல்லது இரத்த குழாய் வெடிப்பதாலோ இரத்த கசிவு ஏற்படுவதாலோ ஏற்படுகின்றது. நாங்கள் இந்த ஆய்வுக்கு பயன்படுத்தியது இத்தகைய நோயாளிகளுக்கு ஏற்படும் நிலைதான். இந்த புதிய மருந்து மூலம் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இந்த நோய் மீண்டும் ஏற்படுவதை குறைக்க முடியுமா என்று சோதித்துள்ளோம். பரிசோதனை முடிவுகள் எங்களுக்கு தெரிய வந்துள்ளன. நாங்கள் எதிர்பாராத அளவு பெரிய வெற்றி கிடைத்துள்ளது. அதாவது இந்த மருந்தை எடுத்துக்கொள்வதன் மூலம் பக்கவாதம் மீண்டும் ஏற்படுவது அறுபது வீதம் வரை தடுக்கப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
கடற்படை ஊடக பேச்சாளர் இந்திகடி சில்வா இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இலங்கை கடல் எல்லையை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் முன்னூற்று பதினான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்கள் பயணித்த நாற்பது படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நான்கு படகுகளில் வருகை தந்த முப்பத்தைந்து இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடற்தொழிலாளர்களை பாதுகாக்கும் முகமாக எல்லை தாண்டிய கடற்தொழிலில் ஈடுபடும் எந்தவொரு இந்திய கடற்தொழிலாளரும் பாரபட்சமின்றி கைது செய்யப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இவை சட்டத்துக்கு உட்பட்ட வகையிலேயே முன்னெடுக்கப்பட்டதாகவும் கடற்படை ஊடக பேச்சாளர் இந்திகடி சில்வா தெரிவித்துள்ளார்.
தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் நவம்பர் இருபத்தோராம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கூட்டு எதிர்க்கட்சி பேரணியில் தனது கட்சி பங்கேற்காது என தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சில காரணங்களால் தமிழ் முற்போக்கு கூட்டணி பேரணியில் பங்கேற்காது என்று காரணத்தை வெளியிடாமல் குறிப்பிட்டுள்ளார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி முடிவு குறித்து தனக்கு உறுதியாக தெரியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். மொட்டு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்சவுடனான பிரச்சினைகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்ற கருத்தை மறுத்த மனோ கணேசன் எந்த அரசியல்வாதிகளுடனும் எந்த பிரச்சினையும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அதன்போது அந்த இடத்துக்கு வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகரவை கண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசன் தங்கள் இருவரும் நல்ல நண்பர்கள் என்று அனுரவும் தனது நெருங்கிய நண்பர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காலையில் அம்பலாங்கொடை நகர சபைக்கு அருகில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் அம்பலாங்கொடை நகர சபையின் உறுப்பினர் இல்லை என காவல்துறை ஊடக பேச்சாளர் புட்லர் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவிக்கையில், அம்பலாங்கொடை நகரசபைக்கு அருகில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் வெள்ளை நிற காரில் சென்ற இனந்தெரியாத சிலர் நபர் ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் அம்பலாங்கொடை நகர சபையின் உறுப்பினர் என போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. உயிரிழந்தவர் அம்பலாங்கொடை நகர சபையின் உறுப்பினர் அல்ல, இவர் ஒரு வர்த்தகராவார். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கரந்தெனிய சுத்தா என மூத்த சகோதரியின் கணவரை இலக்கு வைத்தே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க நான்கு காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை இடைநிறுத்த தீர்மானம். கண்டிப்பான நிபந்தனைகள். உள்ளூர் முதலீட்டாளர்களுக்கு வாய்ப்பு வழங்க அரசாங்கம் திட்டம். சங்குப்பிட்டி பெண் கொலை சம்பவம் பிரதான சந்தேக நபரான யாழ்வாசி கைது. குற்றச் செயல்களுடன் தொடர்பு இருந்தால் பாதுகாப்பு கோரும் எதிரணியினர், அரசு தரப்பு அறிவிப்பு. மறுபுறவி எடுத்தேனும் பழி தீர்ப்பேன், நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத். இலங்கையில் தங்கத்தின் விலையில் மீண்டும் மாற்றம். உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த புதிய மருந்து கண்டுபிடிப்பு. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய கடத்தொழிலாளர்கள் கைது. தமிழ் முற்போக்கு கூட்டணி பங்கேற்காது, மனோ எம்பி வெளியிட்ட அறிவிப்பு.
அம்பலாங்கொடை துப்பாக்கிச் சூடு பலியானவர் குறித்து காவல்துறையின் அறிவிப்பு.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.